பிரியமானவர்களே, ஆமென் வலையொளி தொடங்கப்பட்டதன் மூன்றாம் ஆண்டு நிறைவையொட்டி நடத்தப்பெறும் விவிலிய குறுக்கெழுத்து போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போட்டியானது தொடர்ந்து இருபத்தி ஐந்து வாரங்கள் நடைபெறும். போட்டியில் பங்கு பெற விரும்புபவர்கள் ஆமென் வலையொலி தளத்தில் வாரந்தோறும் விவிலிய குறுக்கெழுத்து போட்டி என்கிற தொடராக அதற்கான வினாக்கள் அனுப்பி வைக்கப்படும். விடைகளை ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று என்ற அலைபேசி எண்ணின் வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பி வைக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று அறிவிக்கப்படுவார்கள். அவர்களுக்கான பரிசு தொகைகள் அவர்களது வங்கிக் கணக்கிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அனுப்பி வைக்கப்படும். பரிசு விபரம்: முதல் பரிசு ரூபாய் ஆயிரத்து ஐநூறு, இரண்டாம் பரிசு ரூபாய் ஆயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐநூறு, ஆறுதல் பரிசு ஐந்து பேருக்கு தலா நூறு ரூபாய். போட்டிக்கான விதிமுறைகள்: அனைத்து வார குறுக்கெழுத்து போட்டிகளிலும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். குறுக்கெழுத்து போட்டியின் வினாக்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆமென் வலையொலி தளத்தில் வெளியிடப்படும். அதற்கான விடைகள் அதற்கடுத்த வாரத்தின் புதன்கிழமைக்குள் வந்து சேர வேண்டும். விடைகளை அனுப்ப வேண்டிய அலைபேசி எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று. பரிசுபெறுவோர் ஐந்து பேர் கொண்ட ஆமென் நடுவர் குழுவினரால் தேர்ந்தெடுக்கப்படுவர். போட்டியில் பங்கு பெறுங்கள், விவிலிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், பரிசினை தட்டிச் செல்லுங்கள். அன்போடு அழைக்கும் ஆமென் வலையொலி குழுமம்.